அவங்க ஒரு நோக்கத்தோட வெளிநடப்பு செய்யணும் அப்படின்ட்டு சொல்லி அவையில வந்து தொடர்ந்து செய்வது நியாயமா அவர்கள் இந்த சபையிலே வந்து கலகம் ஏற்படுத்தி பிரச்சனை ஏற்படுத்தி உடனடியாக வெளியேற வேண்டும் என்ற நோக்கத்தோடு மட்டும்தான் அவர்கள் இருந்திருக்கின்றார்கள் அந்த அடிப்படையில் முதல் நாள் தொடங்கி இன்று வரை அதே பணியை செய்து கொண்டிருக்கின்றார்கள் முதல் நாள் கவனேற்பு தீர்மானம் எடுத்த அன்று இரங்கல் தீர்மானத்துக்கு அடுத்த நாள் நம்முடைய மாண்மீ அவர்கள் இதுபோன்று கலகம் விளைவிக்க ஏற்பட்ட போது அவர்களை அந்த ஒரு நாள் முழுவதும் அவை நடவடிக்கையில் கலந்து கொள்ளக்கூடாது என்று சொல்லி ஒரு ரூலிங் கொடுத்து அவர்களை வெளியேற்றினோம் தொடர்ந்து கேள்வி பதில் நேரம் நடைபெற்ற போது மாண்மிக முதலமைச்சர் அவர்கள் இது முக்கியமான விஷயம் கள்ளக்குறிச்சி விவகாரம் நீங்கள் அதை ரிலாக்ஸ் பண்ணி அவங்கள வர சொல்லுங்கள் அவங்க இதில் முழுமையாக கலந்துக்கிட்டோம் அவங்க பிரதான எதிர்கட்சி முக்கிய சம்பவம் அப்படின்னு சொல்லி முதலமைச்சர் ஜனநாயக முறையில் நடத்தணுங்கக்காக அந்த வாய்ப்பை சொல்ல சொன்னாங்க நானும் அதை ரிலாக்ஸ் பண்ணி உடனே வர சொன்னோம் வளாகத்தில் தான் இருந்தாங்க பல முறை அறிவிப்பு கொடுத்தோம் ஆட்களை அனுப்பி கூட அவங்கள கூட்டிகிட்டு வாங்கன்னு நம்ம சொன்னோம் அவங்க யாருமே வரல அப்படின்னா என்ன நோக்கம் இல்லை பேசுகின்ற பேசுவதற்கு அவருக்கு மனம் இல்லாமல் தான் அந்த முடிவு எடுத்திருக்கின்றார்கள் எதற்காக என்று நாம் திரும்ப கேட்கனா அதுக்கு விளக்கமாக அவங்க வந்து சொல்லலாம் நேற்று இதுபோல் நடந்தது நேற்று இதுபோல் நடந்த சம்பவத்துக்கும் இதுபோல் நான் மான்முகே அவை முன்னவர் இல்லாத நேரத்தில் நம்முடைய மான்முகு மூத்த அமைச்சர் கே என் நேரு அவர்கள் அவர்களை இந்த சட்டமன்ற கூட்டத்தொடர் முழுமைக்கும் அவர்களை அவையில் இருந்து நீக்குவீங்கள் என்று சொன்னார் பேரவை விதிகளின்படி அவர் சொன்ன அவங்க கொண்டு வந்தது நியாயம் மான்முக முதலமைச்சர் அவர்கள் உடனடியாக இடைமறித்து தேவையில்லை நாளைக்கு முக்கியமான மச நம்முடைய விதிகள்லாம் மானியக் கோரிக்கை இருக்குது விதிகள் இருக்குது ஒன்ட்டன் விதிகள்லாம் கொண்டு வர வேண்டியிருக்கு முக்கியமான நிகழ்வுகள் இன்னும் வெளிப்படையா சொன்னால் நம்முடைய ஜாதிவாரி கடன்பிடிப்பு தீர்மானம்லாம் எடுக்க வேண்டியிருக்கும் மனதில் வச்சு அவங்க சொல்லலை நான் ஊடகங்கள் பத்திரிகைகளில் பார்த்தான்னு சொல்கிறேன் வருவா வரலையா அது எனக்கு தெரியாது ஆனால் அதை தான் மனதில் வைத்து சொன்னாங்களோன்னு நான் நினைக்கேன் இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு வந்து முக்கியமான விஷயம் எதிர்கட்சி நிச்சயமாக கலந்து கொள்ளணுங்கிறத மனதில் வைத்தோ என்னவோ எனக்கு தெரியல மீண்டும் அவர்களுக்கு ஒரு நாள் மட்டும் போதும் நாளைக்கு வரட்டு சொல்லி இன்னை வர சொல்லியிருக்காங்க நான் நேற்று ஒரு ரூலிங் கொடுக்கும்போது சொன்னேன் ஒரு கவன ஈர்ப்பு தீர்மானம் ஒத்திவைப்பு தீர்மானம் எப்படி எடுக்கணும் எப்படி கொடுக்க வேண்டும் சொன்னேன் ஒத்திவைப்பு தீர்மானம் கொடுக்கணும்னா முதல்ல எழுதி தந்திருக்கணும்னு சொன்னேன் அதான் இன்னைக்கு எழுதி தந்திருக்காங்க இன்னைதான் தான் நேற்று சபாநாயகர் சொல்லும்போது இதை நீங்கள் எழுதியே தரலையே நீங்கள் முதலமைச்சராக இருக்கவங்களுக்கு உங்களுக்கு யாருமே தகவல் சொல்லலையா இந்த விதிகளை பார்க்கலையா எப்படி நீங்கள் இதெல்லாம் அனும ஒரு விதி ஐம்பத்தாறின் கீழ் ஒத்திவைப்பு தீர்மானம் ஆன்ட்டு எழுதி தராமலே பேசிக்க வந்து நிற்கிறீங்களே நியாயமானி சொன்னதுக்கு அப்புறம் என்ன எழுதி தந்திருக்காங்க அந்த விதி என்ன சொல்லுதுன்னா ஐம்பத்தி ஆறு ஒத்திவைப்பு தீர்மானம் அரை மணி நேரத்துக்கு முன்னாலேயோ ஒரு மணி நேரத்துக்கு முன்னாலோ அவை கூடுவதற்கு முன்னால் அதை கொண்டு சட்டப்பேரவை தலைவர்கிட்ட கொடுக்கணும் அதுபோல் இன்றைக்கி எதிர்கட்சி கொரடா அவர்கள் வேலுமணி அவர்கள் என்கிட்ட கொண்டு தந்துட்டாங்க அதை எடுக்கதும் எடுக்காததும் நம்முடைய பேரவைத் தலைவருடைய விருப்பம் அன்றைய நிகழ்வுகளை பார்ப்பாங்க இன்றைக்கி என்னென்ன நிகழ்வுகளெலாம் இருக்குது இதனை எடுத்துக்கிடலாமா அப்படிங்கிறத ஆய்வு செய்து ஒரு பதில் சொல்லணும்னே எடுத்துக்கிடுதேன் அல்லது எடுக்கலை இந்த ரெண்டுக்கும் எடுத்ததுக்கு அப்படின்னு சொன்னால் எடுத்து எந்த நேரத்தில் எடுத்துக்கிடுதேன்னு சொல்லணும் இல்ல எடுக்க முடியாது அப்படின்னு சொன்னா அதுக்கு என்ன காரணம்னு நான் அந்த அவையிலேயே என்ன செய்யணும் சொல்லணும் அதுக்கு அவங்க வந்திருக்காங்க ஏற்கனவே இன்னைக்கு அவையில வந்திருக்காங்க நீங்க கொடுத்துருக்கீங்க உட்காருங்க நான் சொல்றேன் நீங்க விதி ஐம்பத்தி ஆறின் கீழ் ஒத்திவைப்பு தீர்மானத்தை தந்துட்டீங்க நான் படிச்சு பார்த்துட்டேன் நான் அது தாரனா தரலையாங்கிறத நான் சொல்றேன் ஏன் தாரேன் ஏன் தரலங்கிறத நான் சொல்றேன் அதுவரை அவையில அமர்ந்து அதை கேளுங்க அப்படிங்க அதை கேட்க மாட்டோம் நாங்க பேசணும் முதல்ல அப்படின்னு சொன்னா அப்ப என்ன அர்த்தம் அப்படின்னு நான் புரிஞ்சுக்கிடுந்தேன் அப்படின்னா அவையில இவங்க கலந்து கொண்டு இதுல ஒத்திவைப்பு தீர்மானத்தை கொடுத்தாலே பேச அவங்க தயார் இல்லை அவங்க ஒரு நோக்கத்தோட வெளிநடப்பு செய்யணும் அப்படின்ட்டு சொல்லி நான் பத்திரிகைகளில் தான் பார்க்கறேன் ஒரு நாள் கவர்னரை பார்க்காங்க இன்னைக்கு பிரதமரை பார்க்கலாம் ஜனாதிபதியை பார்க்கலாம் அது அவங்க விருப்பம் அவங்களுடைய உரிமை அது போட்டு வரட்டு ஆனால் இந்த அவையில வந்து தொடர்ந்து இது செய்வது நியாயமா ஒரு விதிப்படி ஒத்திவை தீர்மானம் கொடுத்துருக்காங்க நான் இன்னைக்கு எடுத்துக்கிட்டேன் எடுக்கலங்கிறத நான் பதில் சொல்றேன் அதுவரை இருக்கல அப்ப ஒத்திவைப்பு தீர்மானத்தை தந்துட்டு அதை நான் இப்ப எடுத்தாலுமே பேசக்க அவங்க தயார் இல்லை அவங்க விதி ஐம்பத்தாறுல ஒத்திவைப்பு தீர்மானம் தந்திருக்காங்க விதி அறுபத்தி ஐந்து நாலுல தெளிவா சொல்லுது ஒரு பொருள் குறித்து ஒத்திவைப்பு தீர்மானமோ கவனவ்பு தீர்மானமோ இந்த அவையில கொண்டு வந்து உறுப்பினர்கள் அதை விவாதித்து மாண்புக முதலமைச்சரோ அல்லது மற்ற அமைச்சர்கள் யாராவது பதில் சொல்லிய பிறகு அந்த கூட்டத்தொடர் முழுவதும் அந்த பொருள் குறித்து எடுப்பதற்கு விதியில் இடமே கிடையாது எடுக்கவே கிடையாது அதான சபை மரபு இதான சபை விதிகள் அப்போ அந்த விதிக்கு விதிப்படியும் நடைபெறுவது கிடையாது அவங்க வந்து நடவடிக்கைகள் இல்லை மரபுப்படியும் படியும் நடவடிக்கைகள் இல்லை இந்த சபையினுடைய மாண்பை குலைக்க வேண்டும் என்ற ஒத்த நோக்கம் ஏதோ வெளியே சென்று பத்திரிகையாளர்களை சந்தித்து எங்களை பேச அனுமதிக்கவில்லை என்ற ஒரே காரணத்தை சொல்றாங்க இந்த அவையில் இருக்கவங்களும் சரி பத்திரிகையாளர்களும் சரி முதல் நாள் முதல் இந்த அவையில் அவங்கள பேச ஒருபோதும் நம்ம அனுமதி மறுக்கல தேவையான நேரத்தில் உங்களை பேச விடுதோம் அப்படிங்கும் முதல் ஒரு மணி நேரம் கேள்வி பதில் நேரம் அப்போதுதான் நம்முடைய மாண்முக உறுப்பினர்கள் கொடுத்த கேள்விகளுக்கு அதுவும் குறிப்பா ஆளுங்கட்சி எதிர்கட்சி இரண்டு உறுப்பினர்களும் அவங்களுடைய தொகுதி பிரச்சனையை கொண்டு வருவாங்க நம்முடைய மாண்முக முதல்வருக்கு கூட கூட அரை மணி நேரம் அதுக்கு வேணாம் கொடுங்க எல்லோரும் அதுல துணை கேள்வி கேட்குறாங்க லைவா அது போறதுனால அவங்க விரும்புறாங்க கொடுங்க அப்படின்னு சொல்லி பெருந்தன்மையோட சொல்லியிருக்காங்க அப்போ இந்த அளவுக்கு ஜனநாயக ரீதியில ஒரு அவை நடக்கும்போது வேண்டுமென்றே இந்த அவை நடவடிக்கைகளில் கலந்த கூடாது கலந்து கொள்ளக்கூடாது என்ற நோக்கத்திற்காக இது போன்ற செயலில் தொடர்ந்து ஈடுபடுவது வேதனையாக இருக்கின்றது தொடர்ந்து இதுபோல் நடைபெற்றுக் கொண்டிருந்தால் ஜனநாயக முறைப்படி தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்ற உறுப்பினர்கள் இந்த அவை நடவடிக்கையில் ஈடுபட்டு மக்கள் பிரச்சனைக்கு மக்களுக்காக எப்படி வாதாட முடியும் என்பதை இந்த அவை தான் நீங்கள் தீர்மானிக்க வேண்டும் ஆகவே அவை முன்னோர் அவர்கள் நல்ல கருத்துகள் இருந்தால் இதை நீங்கள் சொல்லலாம்